வட்டி கருப்பட்டிய மனமுள்ள ரோசாவா கட்டெரும்பு மூச்சு இருக்குன்னு சொன்னாங்க. பாட்டி இல யாரு? இல யாரா இருந்தாலும் உள்ள வாங்க. பாட்டி உங்களை அம்மா வீட்டுக்கு வர சொன்னாவ. ஏ நம்ம அம்புஜா, ஏ அம்புஜா மவள நீ? ஆமா பாட்டி. ஏ உன் பேர் என்ன? ஏ இன்னைக்கு தானே உன் ஆத்தாக்காரி வெளியே விட்டுருக்கா, இவ்வளவு நாள் வீட்டுக்குள்ள வச்சு வளர்த்து விட்டாளே. என் பேரு ரோஸு. ஏ என்ன ரோஸு பச்சை சிவப்புன்னு கலர் பேர்ல வச்சு விட்டுருக்கு. ஏ என்ன விஷயமா உங்க அம்மா வர சொன்னா? மீன் வந்து இறங்கியிருக்கு பாட்டி, அதான் உங்களை வந்து பார்த்துட்டு போக சொன்னாவே. ஓஹோ, மீன் வந்து இறங்கியிருக்கோ, சரி சரி. உங்க அம்மாட்ட மீன் வேணும்னு கேட்டிருந்தேன், அதான் வர சொல்லியிருப்பா. சரி நீ போ, பாட்டி வாரேன். ஆ சரி பாட்டி. உச்சி வகுந்தெடுத்து பிச்சி பூ வச்ச கிளி பச்சை பழ பக்கத்துல மெய்துன்னு சொன்னாங்க. மெய்துன்னு சொன்னதுல நியாயம் என்ன கண்ணாத்தா?
பாட்டியோ என்ன ஒரே சோக பாட்டா இருக்கு?
ஏட்டி ஏட்டி நான் என்னத்த சோகமா இருக்கேன்னு சொல்லு.
பாட்டுலாம் ஒரு படியே மலை ஏறியில போகுது.
அது வாட்டி அது ஒரு காரணமா தான்.
சரி அதை விடுங்க, உங்ககிட்ட ஒன்று கேட்கணுமே.
ஒண்ணு என்னட்டி, ஆயிரம் கேளு ரெண்டாயிரம் கேளு எவ்வளவு வேணாலும் கேளு.
ஏ பாட்டியோ ரெண்டாயிரம் மூவாயிரம் கேட்கறதுக்குலாம் எனக்கு நேரம் இல்லை. ஒன்னே ஒன்று கேட்க, அதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்க.
ஏட்டி ஏட்டி என் பூந்துட்டி.
அது கிடக்குது. ஆமா அன்னைக்கு நாங்கள் கோழிக்கறி எடுத்துட்டு வந்ததுக்கு என்ன சொன்னீங்க?
என்னட்டி சொன்னேன்?
இது புரட்டாசி மாசம் உள்ள வந்து கறி செஞ்சேன்னா காலை முறிச்சு போடுவேன்னு சொன்னீங்களா?
ஆமாட்டி, ஆமா ஆமா, இப்பதான் ஞாபகம் வருது.
ஆ இப்போ என்ன அம்புச்சக்கா உங்களை மீன் வாங்க குறை சொன்னாவே?
ஏட்டி அது வந்து
பாட்டியோ வந்து போயின்லாம் என்கிட்ட இழுக்காதிய, என்னன்னு சொல்லுங்க.
ஏட்டி ஓண்ட மட்டும் சொல்லுதேன் டி, வேற யார்ட்டையும் நீ மூச்சு விட்டுறாத.
ஆ சரி சரி.
ஏட்டி இந்த கதையை நான் எங்க போய் சொல்லுவேன் சொல்லு? நானே புரட்டாசி மாசம் விரதம் இருக்கலான்னு பார்த்தா அந்த மனுஷன் விட மாட்டுக்காருடி. கிழவனுக்கு பியாதி தான் இருக்கு.
ஏன் தாத்தா என்ன சொன்னாரு?
மூணு நாளா சாப்பிடாம விரதம் இருக்காருடி. அதாவது உண்ணாவிரத போராட்டம், வீட்டுக்குள்ளேயே போராட்டம் நடத்துறாரு. நான் என்னத்தை செய்வேன்?
எதுக்கா?
ஏட்டி கறி மீன் முட்டை இதெல்லாம் வேணுமாட்டி, இதெல்லாம் ஒண்ணுமே இல்லைன்னு சோறு உள்ள இறங்காண்டுக்கான் தொண்டை குழியில.
ஆ ஒரு கம்பெடுத்து குத்த வேண்டியதானே.
ஆமா இனிமே அதுதான் செய்யணும்.
சரி அதுக்கு இப்போ மீன் வாங்கி குழம்பு வைக்க போறீங்களோ?
ஆமாட்டி, அவருக்கு மட்டும் மீன் குழம்பு வச்சு கொடுத்துட்டு நான் தயிர் வச்சு சாப்பிட்டுருவேன். ஆனா நான் விரதம் தான் பாத்துக்க.
எப்படி பாட்டி இந்த உப்பு காரம் இதெல்லாம் இருக்குதான்னு கொஞ்சோண்டு நக்கி பார்த்துக்கிடுவிய, இருந்தாலும் நீங்கள் விரதம் புரட்டாசி விரதம் அப்படிதானே?
ஆமாட்டி ஆமா, கரெக்டா கண்டுபிடிச்சிட்டா.
பாட்டியோ எனக்கு சின்ன வயசுலயே காது குத்தி கம்மல் போட்டுட்டாவே, திரும்பி நீங்கள் ஒரு டைம் குத்தாதியே.
ஐயா
நீங்களும் தாத்தா கூட சேர்ந்து சாப்பிட தானே செய்வியே, சொல்லுங்க.
ஐயோ, நான் ஒரு நாளும் அப்படி செஞ்சதே இல்லை. புரட்டாசி விரதம்னா விரதம் தான்.
சரி பாட்டியோ, நான் ஒன்று கேட்கேன், செய்வியலா?
ஆ சொல்லுடி.
இந்த எங்கள் வீட்டில் சோறு எங்கள் அம்மா அப்போதே ஆக்கிட்டா பார்த்துடுங்க. ஒரு தட்டில் போட்டு எடுத்துகிட்டு வரேன். கொஞ்சோண்டு குழம்பு ஒரு மூணு இல்லைன்னா நாலு, நீங்கள் மனசு வச்சா அஞ்சு கூட வைக்கலாம். அஞ்சு துண்டு மீன் வச்சு ஏன்னா எனக்கு போதும். நான் வெளியே மூச்சே விட மாட்டேன்.
ஏட்டி தாத்தாக்கு மட்டும் தான் செய்கிறேன்.
அப்படியா? இருங்க, ஸ்மைலி அக்கா, கருப்பக்கா, ராசத்தி அக்கா எல்லாரையும் கூட்டு வரேன்.
ஏட்டி எதுக்குட்டி அவ்வளோ இப்ப கூட்டிட்டு வர?
அம்மா அன்னைக்கு கோழிக்கறி ஆக்கி எங்களை திங்கே விடலல்ல, அதனால இன்னைக்கு உங்களை மீன் குழம்பு திங்க விட மாட்டோம்.
ஏட்டி அந்த மனுஷன் ஆல்ரெடி மூணு நாள் விரதம் இருக்காருட்டி, சாப்பிடாம உண்ணாவிரதம். இப்ப மணி இப்படி பண்ண வச்சுக்க நாலாவது நாள் ஆயிரும். ஏட்டி வயசான காலத்துல உசுறு போனாலும் போயிரும் டி.
ஆ அந்த பையன் இருக்குல்ல, அப்போனா வெளியே சொல்லக்கூடாதுன்னா முன்பக்கம் வேண்டாம், பின்பக்கம் வாசல்னாலும் வாரேன். எனக்கு கொஞ்சோண்டு குழம்பு மட்டும் ஊற்றிருங்க. அப்படி இல்லை நான் தாத்தாக்கு மட்டும் தான் கொடுப்பேன் அப்படி இருந்தீங்கன்னா நாங்கள் எத்தனை நாள் ஆனாலும் இங்கே தான் இருப்போம். உங்களை மீன் குழம்பு கறி குழம்புலாம் வைக்க விட மாட்டோம். அப்புறம் தாத்தா நிலமையை யோசிச்சு பார்த்துக்கிடுங்க.
ஏட்டி ஏட்டி அப்படி மட்டும் செஞ்சிடாத டி. இந்த இப்போ உடனே மீன் வாங்கிட்டு வந்து குழம்பு வச்சு தாரேன் இரு.
ஆ அந்த பையன் இருக்கட்டும். இந்த சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம் சொல்லுவாள்ல, அதை நிறைய உரிச்சு போடுங்க மீன் குழம்புக்கு, அப்போ தான் நல்லா இருக்கும்.
ஏன் பியாதி எட போவா, மீன் குழம்புக்கு எவன்டி வெங்காயம் போடுவான்?
நீங்கள் போடுங்க பாட்டியோ, அப்போ தான் நல்லா இருக்கும்.
சரிம்மா, இந்த என் விக்கு எங்கேயோ வச்சேன், விக்கை எடு, போய் மீன் வாங்கிட்டு வந்துருவோம்.
இந்தா இருக்கு விக்கு கையை போட்டிருக்க இடத்த பாருங்களாம்.
ஏட்டி அதை கொஞ்சம் எடுத்து கொடுத்து அம்பு சத்துட்டு போய் மீன் வாங்கிட்டு வந்து குழம்பு வச்சு தந்துடுறேன். நீ வெளியே மட்டும் மூச்சு விடாம இருத்தாயே, உனக்கு ஆயிரத்தி எட்டு தேங்காய் உடைச்சிருந்தேன்.
ஆ அப்படியே மண்டையில் கொண்டு உடச்சி சாவடிச்சிடலான்னு பக்கியலோ.
ஏட்டி போட்டி போக்க தவளை. ஏட்டி கையை தூர எடு, உன்ட விக்கு மட்டும்தான் எடுத்து தர சொன்னேன், என் மண்டையில கொண்டு மாட்ட சொல்லல.
இருங்களாம், நானும் தான் மாட்டி பார்க்கேன். ஆ இப்போ தான் கொஞ்சம் பார்க்கக்கு நல்லா இருக்கு. சீக்கிரம் முடிய வளருங்க பாட்டி.
போட்டி போக்க தவளை, முடியெல்லாம் இப்போ வளர்த்துக்கிட்டு நல்லாவா இருக்கும். அதை மெயின்டைன் பண்றதுக்குள்ள நாக்கு தள்ளிரும் டீ. அதை பியான்னு பார்க்கணும், ஈர புடுங்கணும், எண்ணெயை தேய்க்கணும், சிக்கு எடுக்கணும், அதை தலை சீவி ஒரு பூவை வச்சு எப்ப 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 என்ன வேலை. அதுக்கு இந்த விக்கே பரவாயில்ல. ஷாம்பு போட்டு தண்ணிக்குள்ள ஒரு முக்கு முக்கணுமா, கொடியில கொண்டு காய போட்டோமா, மண்டையில எடுத்து மாட்டணுமான் இருக்கலாம்.
அது சரி,
சரி நீங்க இருக்கியா, வீட்டுக்கு போறியா?
நான் போகிறேன், வீட்டில் போய் சாப்பாடு எடுத்துகிட்டு வாரேன். நீங்கள் அதுக்குள்ளே மீன் குழம்பு வைங்க.
ஏட்டி வேற எவ்வளையும் கூட்டு வந்துடாத டி. அவளை கேட்குற கேள்விக்கு நம்மளால பதில் சொல்ல முடியாது, நாக்கு புடுங்குற மாதிரி கேட்பாளுவோ.
இது அன்னைக்கு நாங்கள் கோழிக்கறி எடுத்துகிட்டு வந்தோம்ல, அன்னைக்கு இந்த வாய் வந்திருந்தா இந்த நிலமை வந்திருக்குமா?
தப்புதாம்மா தப்புதான், நீ வேற எவட்டையும் சொல்லிடாத.
சரி, முயற்சி பண்ணி பார்க்குறேன்.
ஏ அம்மா, இந்த மனுஷனால நம்ம வீராப்பு, ஆமா மீனாட்சினாலே வீராப்பு ஒரு கெத்து ஒரு பையன் இருக்கும்ல, அது எல்லாம் பறந்து போயிருதப்பா அந்த மனுஷனால. இந்த சிலுவண்டு பிள்ளைக்கெல்லாம் பயந்து போய் கிடக்க வேண்டியிருக்கு. அப்புறம் மக்களே, பாட்டி உங்க எல்லார் மேலேயும் சரியான கோவத்துல இருக்கேன். ஆமா பாட்டி இத்தனை நாள் வரலையே, என்னாச்சு பாட்டி? ஏதாவது ஒரு கமெண்ட், ஏதாவது ஒரு பிள்ளைகள் போட்டு விடுதா பாருங்க. ஒருத்தருக்கு நம்ம மேல பாசம் கிடையாது. கோவம்னா கோவம், அப்படி ஒரு கோவம். உங்க வீட்டு கோவம் இல்லை, எங்க வீட்டு கோவம் இல்லை, ஊரா வீட்டு கோவம்லாம் இருக்கு அம்மா உங்க மேல. அதனால பாட்டி இன்னைக்கு கமெண்ட் படிக்க மாட்டேன். நீ இந்த வீடியோ பார்த்துட்டு யாரெல்லாம் கமெண்ட் பண்றீங்களோ இதுல இருந்து தொடங்குவேன், சரியா? ஆமா, அதுக்குன்னு பாட்டி கமெண்ட் படிக்க வந்துட்டாவே நம்ம மேல கோவம் இல்லைல்லாம் நினைக்காதீங்க. உங்க மேல சரியான கோவம். ஒருத்தரும் என்ன தேடல. ஆமா, நாலு நாள் ஆயிட்டு நான் வீடியோ போட்டு ஒருத்தரும் தேடல. சரி பாட்டி போய் மீனை வாங்கிட்டு வந்து குழம்பு வச்சு கொடுக்கேன் தாத்தாக்கு. அவர் நாலு நாளா சோறு திங்காம வேறதான் இருக்காரு பாவம். இன்னைக்கும் பட்டினியை போட்டோம்னா ஆஸ்பத்திரிக்கு தான் தூக்கிட்டு போனோம். சரி பாட்டி பாருது என்ன?